சீரரா செல்வம் போல் சேர்கவே என் ஆசான் வீரராகவிற்கு புகழ். வணக்கம். சாவை வென்ற சனாதனம் வரிசையிலே இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, சரணாகதி செய்தால் பாவம் போகுமா? இது பலரும் இன்று எழுப்பக்கூடிய ஒரு கேள்வி. காரணம் என்னென்னா, இந்து சம்பிரதாயத்திலே மோட்சம் வேண்டுமானாலும் அல்லது பாவங்களுக்கு பரிகாரம் செய்ய வேண்டுமானாலும் சிறப்பாக சாஸ்திரங்கள் விதிக்கக்கூடிய சடங்குகள் என்ன அப்படின்னா, தவம் செய்யலாம், தானம் பண்ணலாம், யாகம் பண்ணலாம், தீர்த்த யாத்திரை செய்யலாம். இவைதான் பாவங்களை போக்கும், மோட்சத்துக்கு வழிவகுக்கும் அப்படி தான் சொல்லியிருக்கு. ஆனால் இந்த சரணடைந்தால், கடவுளே என்னை காப்பாற்றுன்னு சரணடைந்தாலே போதும், அவன் பாவங்களை மன்னிச்சிருவான், நம்ம கேட்குறத கொடுப்பான்னு ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட் வந்தது. அது பஜகோவிந்தம் பாடின சங்கராச்சாரியாரும், துவைதம் பேசின மத்வாச்சாரியாரும், விசிஷ்டாத்வைதம் சொன்ன ராமானுஜரும் இந்த சரணாகதியை வலியுறுத்தி இருக்கிறார்கள். இப்போது எதிர்கட்சிக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது இந்து மதத்திலே ஏற்பட்ட ஒரு கொள்கை அல்ல, மேல்நாட்டு தாக்கம். ஏறக்குறைய 2000 ஆண்டுகளாக மேல்நாட்டிலே நாங்கள் பாவ மன்னிப்பு கேட்குறோம், பாவ சங்கீர்த்தனம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட் அவங்க ஏற்படுத்திட்டாங்க. அந்த மதங்களுடைய தாக்கம், அந்த மதத்தை சேர்ந்தவர்கள் இங்கே நாட்டை ஆண்டதனால் வந்த ஒரு தாக்கம். இங்கே இந்து மதத்திலையும் மன்னிப்பு, சரணாகதி அப்படின்னு வந்துருச்சு. உண்மையில் இந்து மதத்துக்கு உரியது பட்டினி கிடந்து தவம் இருக்கிறது, தானம் பண்ணுறது, தீர்த்த யாத்திரை பண்ணுறது, யாக யஜ்ஞங்கள் பண்ணுறது தான். என்னை காப்பாற்றுன்னு காலில் விழுந்தால் உடனே கடவுள் காப்பாற்றிடுவார், அவர் கோபம் தணிஞ்சிரும், மன்னிச்சிருவாருங்கிறது இப்படி ஒரு கான்செப்ட் இந்து மதத்தில் இல்லை என்று ஒரு குற்றச்சாட்டு. இதுக்கு இது மேல் மட்டத்தில் பேசப்பட்டது, நம்ம கவலை இல்லாமல் இருந்தோம். இப்போது இது பொதுமக்கள் மட்டத்திலையும் வந்துருச்சு. இப்படி ஒரு சந்தேகம் பலரும் கேட்கிறார்கள். அதனால இதை பற்றி நாம் பேச வேண்டியிருக்கு. சைவத்தில் கூட நாயன்மார்களுடைய ஸ்கூல் ஆஃப் தாட் என்னென்னா இந்த சரணாகதி தான். அவர்களும் இதே மாதிரி தான் சரணடைகிறார்கள்.
அப்போது இது எப்படி ஏற்பட்டது, ஏன் ஏற்பட்டது என்பதை நாம் பார்க்கணும். இது மேல்நாட்டு தாக்கம் உண்டு இல்லை என்று சொல்வதற்கு பதிலாக, அது நான் என்ன சொன்னாலும் எதிர்கட்சிக்காரங்க வேறு ஏதாவது வாதம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. வேண்டாம், மேல்நாட்டு தாக்கம் நீங்கள் சொல்கிறபடியாக இருந்துட்டு போகுது, அப்படி ஒரு பக்கம் இருக்கட்டும். இங்கே வைதிக சம்பிரதாயம் என்ன சொல்லுது, இந்து சம்பிரதாயம் என்ன சொல்லுது, கடவுள் யார், எப்படிப்பட்டவர் அப்படிங்கிற போது நம்ம வேதங்களில் சிருஷ்டி காலம் பற்றி சொல்லும்போது பகவான் பிரளயத்திலே எல்லாவற்றையும் ஒடுக்கி எந்த சிருஷ்டியும் இல்லாமல் தான் மட்டும் உறங்கி கொண்டிருந்தான். அப்போது பிரம்மா கூட இல்லை, அவர் மட்டும்தான் இருந்தார். அந்த நிலைமை அவருக்கு எப்படி இருந்தது அப்படின்னா, வேதம் என்ன சொல்லுது? நோரமத, நோரமதன ந ப்ளஸ் அரமத, அது அவனுக்கு பிடிக்கவில்லை, அது ரம்யமாக இருக்கவில்லை, ரசிக்கவில்லை. பழையபடி நம்ம சிருஷ்டி பண்ணணும், பல உலகங்கள் உண்டாகணும், பல பதவிகள் உண்டாகணும், பலதரப்பட்ட மனிதர்கள் ஜீவர்கள் உருவாகணும்னு அவன் நினைச்சான். அதனால படைச்சான், பிரம்மாவை படைச்சான்னு வருது. இப்போ அது ஏன் அப்படி அவனுக்கு தோணித்து? போர் அடித்து போச்சா? நான் சும்மா படுத்தே கிடந்தேன், எனக்கு அலுப்பாக இருக்குது, போரிங்காக இருக்குது, ஒரு செஸ் கேம் மாதிரி எனக்கு இந்த சிருஷ்டி பண்ணுவோம் அப்படின்னு பண்ணினானா அது அவனுக்கு பிடிக்கவில்லைன்னா அர்த்தம் என்ன? அதுக்கு வியாக்கியானங்களில் என்ன எழுதுகிறாங்க? அனந்த கோடி ஜீவாத்மாக்களிலே சிலவற்றை எடுத்து இந்த லீலையிலே புகுத்தி அவன் படைத்தல் முதலிய லீலைகள் செய்யும்போது இந்த ஜீவாத்மாக்கள் படிப்படியாக அஞ்ஞானம் நீங்கி முக்தி அடைவதற்கு வழிவகுக்கிறது. அப்படி முக்தி அடைந்து அனந்தமான போகத்தை அனுபவிக்க வேண்டிய அந்தஸ்துள்ள அந்த ஆத்மாக்கள் இப்படி அஞ்ஞானத்திலே உறங்கி கிடக்கின்றனவே என்ற கருணையினாலே அவன் அவனுக்கு அது பிடிக்கலை, அதனால மறுபடி சிருஷ்டி ஆரம்பித்தான் என்று சொல்லி அதற்கான ஆதாரங்களையும் மேற்கோளாக காட்டுகிறார்கள். எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கொஞ்ச நேரத்தில் அந்த மேற்கோள்லாம் காட்டினா மேற்கொண்டு பேச முடியாது எனக்கு.
இப்போது அந்த மாதிரி ஒரு ஜீவர்கள் அஞ்ஞானத்திலே உறக்க நிலையில் இருப்பது நல்லா இல்லை, அவங்க கஷ்டத்தில் இருக்கிறாங்க, அவங்க வெளிச்சத்துக்கு வரணும் என்று ஒரு கடவுள் நினைக்கிறான் அப்படின்னா அது எதை காட்டுது? அவனுடைய குணம் எதை காட்டுகிறது? இரக்கத்தை காட்டுகிறது. இப்போ வியாசர் வந்து 18 புராணங்களையும் சாராம்சம் பண்ணி அவர் சொல்லும்போது எதெல்லாம் பிறருக்கு இரக்கத்தின் பேரில் செய்கிறியோ அதெல்லாம் புண்ணியம், எதெல்லாம் கொடுமையின் பேரில் செய்கிறியோ அதெல்லாம் பாவம் அப்படின்னு சம்மரைஸ் பண்ணார். ஏன்? சாஸ்திரங்களை எழுதிய பரமாத்மா அவனுக்கே அந்த கருணை உண்டு. கருணை உள்ளவர்களுக்கு, இரக்கப்படுகிறவர்களுக்கு சொர்க்கத்தை பரிசா தர்றான் அப்படின்னா அவனுக்கு இரக்கம் பிடிக்குதுன்னு தானே அர்த்தம். எவன் ஒருவன் செஸ் நல்லா விளையாடுறானோ அவனுக்கு நான் 10,000 ரூபா பரிசு தரேன்னு ஒருத்தன் சொல்கிறான் அப்படின்னா அவனுக்கே செஸ் கேம் பிடிக்குதுன்னு தானே அர்த்தம். அதனால் எவன் இரக்கமாக இருக்கிறானோ அவனுக்கு சொர்க்கம் தர்றேன், எவன் கொடுமையாக இருக்கிறானோ அவனுக்கு நரகம் தரேன்னு ஒரு தெய்வம் சொல்லுதுன்னா அந்த தெய்வத்துக்கு இரக்கம் பிடிக்குது, அந்த தெய்வம் இரக்கமுள்ள தெய்வமாக இருக்கிறது. அதுதானே தாத்பரியம். அப்படி இருக்கிற போது அந்த தெய்வம், அந்த கடவுள் என்ற தத்துவம் தன் காலிலே வந்து விழுகிறவர்களை மன்னிக்க மாட்டான். நீ போய் காட்டில் போய் தவம் பண்ணாதான், தானம் பண்ணாதான், யாகம் பண்ணாதான், தீர்த்த யாத்திரை போனாதான் உன் பாவங்களை எந்த காரணம் என்று நான் மன்னிக்க மாட்டேன் என்று கல் நெஞ்சாக அவன் இருப்பான் என்று சொல்வதற்கு என்ன காரணம் இருக்கிறது? கருணையே வடிவானவன், தயா சிந்துஹு கிருபாநிதிஹி என்று தானே அவனை பற்றி வேதங்கள் புகழ்கின்றன. அப்போது மன்னிப்புக்கு இடமில்லை இங்கே இந்து மதத்தில். அது மேல்நாட்டிலேருந்து இறக்குமதி ஆச்சுன்னு சொல்கிறாங்களே, அவங்க இதை பற்றி யோசிக்கணும். நீங்கள் இன்னொரு விஷயம் பாருங்கள். ராவணன், இரணியன் போன்றவர்கள் தவம் செய்து வரம் வாங்கினார்கள். சிவன்கிட்டையும் பிரம்மா கிட்டையும் வரம் வாங்கினார். ராவணன் 9 தலையும் அறுத்து வச்சான் சிவன்கிட்ட. நீ வந்து நேரில் தோன்றி வரம் கொடுக்கலன்னா 10வது தலையை அறுத்துருவேன் அப்படின்றான். இந்த கன்றாவி பொறுக்காமல் சிவன் நேரில் தோன்றி அவன் கேட்ட வரத்தை கொடுத்துட்டாரு. இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வரம் வாங்கினார்கள் இரணியன் முதலியவர்கள், அரக்கர்கள். ஆனால் இந்த அரக்கர்களுடைய அடாவடியை அழிக்க வேண்டும் என்று பகவானிடம் கேட்டுக்கொண்ட தேவர்கள் தவத்துக்கு சரியான அதிரடி எதிரடி தவந்தான் சொல்லி அவர்கள் தவம் செய்தார்களா? பகவானிடம் போய் இந்த அரக்கர்களை அழித்துக் கொடு என்று கேட்ட இந்திரன் முதலிய தேவர்கள் அவங்க தவம் செஞ்சு கேட்டாங்களா? யாருமே தவம் செய்யலை, சும்மா போய் சரணாகதி அடைஞ்சாங்க. பிரம்மா கிட்ட போய் அழுதாங்க. பிரம்மா அவங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு பெருமாள்கிட்ட போனார். பாற்கடலில் இவங்க வரத்தை வாங்கிட்டு அடாவடி பண்ணுறாங்க, இவங்களை அழிச்சு கொடுக்கணும்னு கேட்டார். சரணாகதி தான் பண்ணாங்க. அவர் சரின்னு சொன்னார். இரணியனை அழிக்க நரசிம்மமாக, ராவணனை அழிக்க ராமனாக அவர் தோன்றியதெல்லாம் பிரம்மாவோ தேவர்களோ செய்த தவத்துக்காக அல்ல, சரணாகதிக்கு தான். அப்போது பல ஆயிரம் ஆண்டுகள் தவம் செய்து வரம் வாங்கின அரக்கர்களை அழிக்க, அதே போல் பல ஆயிரம் ஆண்டு நீங்கள் தவம் செய்ய வேண்டும் என்று தேவர்களை பார்த்து அவன் சொல்லலை. சரணாகதி பண்ணால் போதும்னா. இது நம்ம வேதத்தில் இருக்கா இல்லையா? புராணத்தில் இருக்கா இல்லையா? இது மேல்நாட்டுக்காரன் எழுதினா இல்லையே. அப்போது இந்த நம் மதத்துக்குள்ளேயே துர்வாசர் இருந்தார். அவர் பெரிய தபஸ்வி. அவர் பண்ண தபத்தில் மும்மூர்த்திகளையும் சபிக்க முடியும் அவரால். அப்படிப்பட்டவர் அம்பரீஷன் என்ற ஒரு வைணவரிடம் அபச்சாரப்பட்டார். அப்போது அந்த அவரை தோக்கடிக்கிறதுக்கு இந்த அம்பரீஷன் வந்து தவம் பண்ணினானா? அவரை மாதிரி தாடி வளர்த்து தவத்துக்கு உட்காந்தானா? இல்லை. சக்கரத்தாழ்வாரை பார்த்து பிரபத்தி பண்ணினான், எனக்கு காப்பாத்து சாமி, என் மேலே தப்பு இல்லை என்றபோது அவன் செய்த சரணாகதி துர்வாசருடைய தவம் அனைத்தையும் சாப்பிட்டுருச்சு, மண்டி போடும்படி பண்ணிடுச்சு. அங்கே சரணாகதி தானே ஜெயிச்சது. அப்புறம் நம்ம இந்த உலகத்தை, படைக்கப்பட்ட இந்த உலகத்தை பார்க்குற போது பல விஷயங்களை கவனிக்க வேண்டியிருக்கு. பகவானுடைய கருணை எப்படியெல்லாம் செயல்பட்டுருக்கணும். ஒன்றும் இல்லை, ராமாயணத்தில் ராமாவதாரம் முடிஞ்ச உடனே ராமன் வைகுண்டம் போகிறதுக்கு முன்னால் அயோத்தியில் இருந்த புல் பூண்டு எல்லாத்துக்கும் மோட்சம் கொடுத்தானா, எல்லாத்துக்கும் வாங்க வைகுண்டத்துக்கும் கூட்டிகிட்டு போனான். இப்போ அந்த மாதிரி புல் பூண்டெல்லாம் அவங்க கூட வைகுண்டம் போச்சே, சரயு நதியில் இறங்கி அவங்க என்ன தவம் பண்ணினாங்க? தவத்துக்காக கொடுத்தான் வைகுண்டம்? இல்லை, நீங்கள் என் ஊரில் இருந்தீங்க, ஸோ என் பார்வைப்பட்டவங்களுக்கெல்லாம் மோட்சம், கருணை தானே. அது மட்டும் இல்லை, நீங்கள் உங்கள் உற்று கவனிக்கக்கூடிய ஆற்றலை பயன்படுத்தி இந்த உலகத்தை நீங்கள் பார்க்கணும். இந்த உலகத்தில் ஆப்பிரிக்காவில் காட்டுவாசிகள், தென் அமெரிக்காவில் செவ்விந்தியர்கள், இவங்கெல்லாம் ரொம்ப ஒரு கலாச்சாரத்தில் பின்னடைவு அடைந்தவர்களாக இருந்தாலும் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் மாறிக்கிட்டு இருக்கு. ஒரு காலத்திலே அவர்கள் மனிதர்களை தின்பவர்களாக, பச்சை இறைச்சியை தின்பவர்களாக இருந்தார்கள்.
இப்போ அவங்களெல்லாம் யார் படைச்சா? பகவான் தானே படைத்தான். சீனாவில் பல்லி பாய்ச்சாலும் பிடிச்சி திங்கிறான்னா அந்த மங்கோலிய கூட்டத்தை யார் படைச்சா? அது பகவான் தானே படைத்தான். சதா மீனை மட்டுமே பிடிச்சி மீனை வியாபாரம் பண்ணி வாழ்வு நடத்தக்கூடிய மீனவர்களை யார் படைச்சா? பகவான் தானே படைத்தான். இப்போ நீங்கள் உத்தமமான வைதிக கொள்கைப்படி பார்க்குற போது நான் சொன்ன இவர்களுடைய வாழ்க்கை முறையெல்லாம் சிறந்த வாழ்க்கை முறை அல்ல. இன்னும் சொல்லப்போனால் ஒரு பாபகரமான வாழ்க்கை முறை. ஆனால் அவங்க அந்த மாதிரி வாழ்கிறதுக்கு அவங்க தலைவர்கள் வழிகாட்டினார்கள், அவங்க அந்த மாதிரி வாழ்ந்தாங்க. அவங்களுக்கும் தெய்வங்கள் இருந்தன, அந்த தெய்வங்கள் அவர்களுக்கு வரங்கள் கொடுத்தன, அவர்கள் வாழ்ந்தார்கள். அவங்களுக்குள்ளேயே அறிவாளிகள் இருந்தார்கள், தலைவர்கள் இருந்தார்கள், ஆற்றல் உள்ளவர்கள் இருந்தார்கள். அப்போது பகவான் கருணை உள்ளவனாக இருக்கும் பட்சத்தில் எல்லாரையுமே சாத்வீக குணமுள்ள இந்தியர்களைப் போல படைத்திருக்கணுமா இல்லையா? ஏன் இப்படி காட்டுவாசிகள்லாம் படைத்தான்? காரணம் என்ன? அப்போது ஜீவாத்மாக்களிலே போதிய அளவு விழிப்புணர்வு இன்னும் அடையாதவர்கள் சில படிநிலை பிறப்புகள் என்று சில பிறப்புகளை அடைய வேண்டும். அதில் கொஞ்ச காலம் இருந்து வாழ்ந்து அனுபவப்பட்டு மேலே வரணும். அதுக்காக ஒரு செவ்விந்திய இனம், ஆப்பிரிக்க இனம், மீனவ இனம், இந்த மாதிரி சில இனங்களை படித்து நீங்கள் கொல்லுங்க, சாப்பிடுங்க, துஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க, பலி கொடுங்க, என்னமோ செய்யுங்க, அதுலேயே உங்களுக்கு புண்ணியம் பாவமெல்லாம் இருக்குது அப்படின்னு ஒரு லிமிட்டட் லா போட்டான் அவங்களுக்கிட்ட. ஒரு மீனவன் ஒரு மீனை பிடிச்சி துடிக்க துடிக்க கொன்று அதை சாப்பிட்டாங்கிறதுக்காக அந்த மீனவன் தண்டிக்கப்பட்டான் என்று சாஸ்திரத்தில் எங்கேயும் இல்லை. கேட்டால் அவன் என்ன சொல்லுவான், எங்கள் ஜாதியில் அதுதான் பழக்கம், எங்கள் எல்லையம்மா ரேணுகாம்மா வந்து அதுக்கு தான் வரம் கொடுத்துருக்கா, அப்படி தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம், அது தப்புன்னா எதுக்கு நீ கடலில் மீனை பிடிச்சா எங்களை மீன் பிடிக்க முடியும் வச்ச அப்படின்னு கடவுளை கேட்டால் கடவுள் என்ன பதில் சொல்லுவார்? அப்போ இதிலிருந்து என்ன தெரியுது என்றால், இன்னும் ஞான விழிப்பு அதிகமாக வராத ஆத்மாக்களுக்கு அவர்களுக்கேற்ற வாழ்வு முறை அமைந்த சில சமூக அமைப்புகளை அவன்தான் படைச்சிருக்கான். ஏன் படைத்தான்? இரக்கம், கருணை. அவங்க அப்படி இருக்கட்டும், கொஞ்சம் காலத்துக்கு அப்படி இருக்கட்டும். எல்கேஜி யூகேஜி படிக்கிற பசங்க பொம்மை வச்சு விளையாடுறதுக்கு பள்ளிக்கூடத்தில் அனுமதிக்கிறாங்கல்ல. ஆனால் அதே விளையாட்டை வந்து +2 படிக்கிறவன் விளையாண்டானா உதையில விழுகும் அவனுக்கு அதே பள்ளிக்கூடத்தில். ஏன் இவங்க ஸ்டாண்டர்ட் இவ்வளவு தான், இவங்களுக்கு பரவாயில்ல, அவனுக்கு அது கூடாது என்று படிநிலைகளிலே சோபான கிரமத்திலே ஜீவர்களை அங்கங்கே வச்சான். First standard, second standard, third standard, இதெல்லாம் இரக்கத்தினாலே அவன் செய்தது. இவ்வளவு இரக்கமாக அவங்க லெவலுக்கு இறங்கி செயல்படுகிறவன் இரக்கமுள்ளவனாக இருப்பானா இல்லையா? அவன் காலில் விழுந்து அழுகிறவனை காப்பாற்றுவானா இல்லையா? அப்படிதான் நம்ம பார்க்குறோம். அடுத்து இந்த உயர்மட்ட ஞானம் பகவத்கீதை என்ன சொல்லுதுன்னா, பல ஜென்மங்கள் கழிந்த பிறகு ஒருவன் என்னை அடைகிறான், சரணாகதி பண்ணுகிறான், ரஜோகுணமான தமோகுணமான ஆகாரங்களை விட்டு விடுகிறான், ஞானி ஆகி விடுகிறான், பற்றற்றவனாகி விடுகிறான்னு சொல்லியிருக்கு. அப்படி ஞானிகள் இந்தியாவில் நிறைய பேர் இருந்தாங்க, இன்றைக்கும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி கூட்டம்தான் உலகெங்கும் இருக்க வேண்டும் என்று அவன் அமைக்கவில்லை. அது கொஞ்சம்தான் இருக்குது. அவங்கள ஜட்ஜு பண்ணுறதுக்கு அதுக்கு வேற லா இருக்குது. ஒரு இந்தியனை தீர்ப்பு வழங்குறதுக்கு அதுக்குரிய சட்ட புஸ்தகம் வேறு. ஒரு ஆப்பிரிக்க வாசியையோ ஒரு செவ்விந்தியனையோ தீர்ப்பு வழங்குறதுக்கு அதுக்கு வேறு சட்ட புத்தகம் இருக்குது. ஒரு செவ்விந்தியன் ஒரு மானை கொன்று பச்சையாக தின்னுட்டான் அப்படின்னு சொன்னால் அதுக்காக அவன் தண்டிக்கப்பட மாட்டான். அதை போய் கோர்ட்டில் வச்சா அது சரி, அது அவங்க ஜாதி பழக்கம் விட்டுருப்பாங்க. ஆனால் இங்கே ஒருத்தன் யாகம் பண்ணக்கூடியவன் நிறைய காரியத்தை பண்ணினான்னா இங்கே அவனுக்கு தண்டனை உண்டு. ஒரு முனிவர் வந்து ஒரு நண்டுடைய ஒரு காலை ஒடிச்சு தின்னதுக்கு உடம்பு பூரா குஷ்டரோகம் வந்துடுச்சுன்னு புராணம் சொல்லுது. ஆனால் முழு நண்டையும் காலி பண்ணுறவன் எத்தனை பேர் இருக்கான் உலகத்தில்? அவனுக்கெல்லாம் குஷ்டரோகமாக வருது. அவங்களுக்கு மட்டும் வேறு நீதி நியாயம், இவருக்கு மட்டும் வேறு நீதி நியாயம்னா இவங்க ஸ்டாண்டர்டுக்கு ஜட்ஜ்மெண்ட்டு வேறு, அவங்க ஸ்டாண்டர்டுக்கு ஜட்ஜ்மெண்ட்டு வேறு. அப்படி நல்லா யுக்தியாக யோசனை பண்ணி வச்சுருக்கான். அப்போ அவனுடைய படைப்பில் எதுவுமே தற்செயலாக அமையவில்லை. எல்லாம் வந்து வெல் தாட் அவுட். அந்த புரோட்டோகால் வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு அவன் திட்டமிட்டு செய்திருக்கான். அவன் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும்? மொராலிட்டியில் கூட அவரவருடைய பாசிபிலிட்டி என்ன, ப்ராபபிலிட்டி என்ன, எது இயலும் எது இயலாதுங்கிறத பார்த்து தான் அவன் சட்ட புத்தகம் இயற்றுகிறான். அது எதை காட்டுது? அவனுடைய இரக்கத்தை தானே காட்டுது. இவ்வளவு இரக்கம் உள்ளவன் சரணடைகிறவனை காப்பாற்றாமல் இருப்பானா? இப்போது இந்த படைப்புகளை பார்க்குற போது பகலில் சூரியன், இரவில் சந்திரன், அதுக்கு ஏற்ற அமைப்புகள், ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு பாதை, ஒவ்வொன்றுக்கும் ஒரு வாழ்க்கை முறை என்று அமைச்சு அந்த ஃபுட் செயினை பேலன்ஸ் பண்ணி அவங்க வாழ்க்கையை பேலன்ஸ் பண்ணி வச்சுருக்கான். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். சிங்கம் புலியுடைய ஜனத்தொகை என்ன காட்டில்? முயலுடைய ஜனத்தொகை என்ன? எலியுடைய ஜனத்தொகை என்ன? எலியெல்லாம் முயல்லாம் ஆயிரக்கணக்கில் இருக்குது. ஆனால் சிங்கம் புலியெல்லாம் விரல் விட்டு எண்ணிடலாம். ஒரு காட்டுக்கு 2-3 சிங்கம் தான் இருக்கும். ஏன் இப்படி வச்சுருக்கான்? ஒரு சிங்கம் இன்னொரு பிராணியை அடித்து கொன்று தான் வாழ முடியும்.
அப்படிப்பட்ட சிங்கங்கள் நூற்றுக்கணக்கில் இருந்தால் என்ன ஆகும்? காட்டில் எந்த பிராணியும் மிஞ்சாது. ஒரு சிங்கம் போதும், ரெண்டு சிங்கம் போதும். ஆனால் வந்து வெறும் இலைகள் தலையை திங்கக்கூடிய மான்கள், சாதாரண முயல்கள், அது நூற்றுக்கணக்கில் அலையுது. ஏன்னா அவை மற்றவற்றை கொன்று தின்பதில்லை. அப்போ அதில் ஒரு பேலன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? அதெல்லாம் பார்க்குற போது இதை ஏற்பாடு பண்ண ரொம்ப ஒரு சூப்பர் இன்டெலிஜென்ட்டான ஆளியாகும், என்ன கணக்காக செஞ்சுருக்கான் என்று நாம் பாராட்டாமல் இருக்க முடியாது. சரி, இப்போ தெய்வ வழிபாடு எடுத்துக்கோ. பகவத்கீதையில் கண்ணன் சொல்கிறான், தமோ குணமான வழிபாடு, ரஜோகுணமான வழிபாடுன்னு. அது என்னென்னா, துஷ்ட தெய்வங்களை கும்பிட்றவன், நரபலி கொடுக்குறவன், இரத்த பலி கொடுக்குறவன், வரம் வாங்குறவன். அப்படி ஸ்கூல் ஆஃப் தாட்ஸ்லாம் இன்றைக்கும் இருக்குது. கல்கத்தாவில் இன்றைக்கும் இருக்குது, மற்ற நாடுகள்லையும் இன்றைக்கும் இருக்குது. அது வெளிச்சந்தைக்கு தெரியல, மறைமுகமாக அவங்க செய்துட்டு தான் இருக்காங்க. இப்போது அந்த தெய்வங்களுக்கு வரம் கொடுக்கக்கூடிய சக்தி எங்கேருந்து வந்துச்சு? யார் கொடுத்தா? கடவுள் கொடுக்காம தெய்வங்களுக்கு சக்தி எங்கேருந்து வரும்? அப்போ துஷ்ட தெய்வங்களுக்கு வரம் கொடுக்கக்கூடிய சக்தி அவன் தான் கொடுத்துருக்கான். ஒரு துஷ்ட தெய்வத்துக்கு நீங்கள் ஒரு பலி கொடுக்குறீங்க, ஒரு குழந்தைய பலி கொடுக்குறீங்க, அந்த துஷ்ட தெய்வம் உடனே நேரில் தோன்றி, இந்தா நீ பலி கொடுத்ததுனால நீ ஒரு கிராமத்துக்கு ராஜாவாகக்கூடிய ஒரு அதிர்ஷ்டத்தை உனக்கு கொடுக்குறேன், உன்னை எதிர்த்தவன்லாம் அழிஞ்சு போவான், அந்த மாதிரி நான் பண்ணிடுறேன் அப்படின்னு வரம் கொடுக்குது. இப்போது இந்த துஷ்ட தெய்வத்துக்கு இந்த வரம் பகவான் தான் கொடுத்தான் அப்படின்னா, அதுக்கு பலி கொடுக்கும்படி பண்ணி அந்த பலிக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணது அவன் தானே. அப்போ துர்தெய்வங்களை ஏன் படைத்தான், எதுக்காக படைத்தான் அப்படின்னா, அந்த லெவலில் தெய்வங்கள் இருக்கின்றன, அந்த லெவலில் ஜீவர்கள் இருக்கிறார்கள். தெய்வங்கள்லேயே ஒரு அட்வான்ஸ்மெண்ட் இல்லாத தெய்வங்கள் இருக்குது, அவங்களுக்கு இந்த மாதிரி பதவி தான். அதே மாதிரி மனிதர்களில் இந்த மாதிரி பலி கொடுத்து கீழ்த்தரமான வரம் வாங்கக்கூடிய பக்தர்கள் இருக்கிறார்கள், அவங்களுக்கு இதுதான் வாழ்க்கை. அவங்கள புறக்கணிக்க முடியுமா? அவங்களுக்கும் வந்து ஒரு வாழ்வு தரணும் இல்லை. இப்போ வந்து மதுவிலக்கு இல்லாத பகுதிகளில் நீங்கள் அரசாங்கத்தை போய் ஒரு கேள்வி கேளுங்க, ஏங்க மதுக்கடைகள்லாம் திறந்துருக்கிறீங்க, குடிகாரெல்லாம் போய் ஓப்பனாக வாங்கி குடிச்சிட்டு போகிறான் அப்படின்னு கேட்டால் அரசாங்கம் என்ன பதில் சொல்லும்? ஏங்க மதுபானம் மருந்துகளுடைய பெர்சன்டேஜ் என்னன்னு தெரியுமா? பேர்பாதி ஜனத்தொகைக்கு மேலே அது இல்லாமல் முடியாது, எங்களுக்கு அரசாங்கத்துக்கு வருமானம் வருது. ஸோ அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு ஓப்பனிங் வேணுமில்ல. அது மதுக்கடைகளை அரசாங்கமே நடத்துது. அதை நம்ம தடை செய்தோம்னா திருட்டுத்தனமாக குடிக்கிறான், குடிக்காமல் இருக்கான் அவன், அதனால வேறு வழி இல்லைன்னு தானே சொல்லுவோம். அது மாதிரி இந்த துர்தெய்வம் துஷ்ட தெய்வம்லாம் பகவான் தான் ஏற்பாடு பண்ணுறான். அதுங்க இல்லைன்னு சொன்னால் அந்த ஃப்ரீக்குவன்சியை சேர்ந்தவங்களுக்கு அப்புறம் என்ன வாழ்க்கை இருக்குது?
அதெல்லாம் பார்க்குற போது நமக்கு என்ன தெரியுது? இறைவன் எல்லா மட்டத்திலையும் இறங்கி வந்து உதவி செய்கிறான். ஒரு கெட்டவனுக்கு அவன் லெவலுக்கு இறங்கி வேலை செய்கிறான், ஒரு நல்லவனுக்கு அவன் லெவலுக்கு உயர்ந்து போய் வேலை செய்கிறான். யார் யாருக்கு என்ன வேணுமோ அதை அதை கொடுக்குறான். ஏன்னா எல்லாருமே அவனுடைய பிள்ளைகள் தானே, பல்வேறு ஸ்டாண்டர்டில் இருக்கிறாங்க. அவன் இவ்வளவு இரக்கம் உள்ளவன், இவ்வளவு கருணை உள்ளவன் எப்படிப்பட்டவனாக இருப்பான்? இதை தான் ராமானுஜர் முதலியவர்கள் கண்டுபிடித்தார்கள். காட்டில் தவம் பண்ணினா தான் உனக்கு பாவம் மன்னிக்கப்படும், நீ சித்தி அடைய முடியும்னு ஏற்பாடு பண்ண அதே கடவுள் அப்படியெல்லாம் என்னால் முடியாது, என்னை காப்பாற்றியா, என்னால் நீ தான் வந்து என்னை காப்பாற்றணும்னு காலில் விழுந்து அழுதான்னா அதையும் அவன் செய்கிறான். இது ஹேபியஸ் கார்பஸ், ஸ்பெஷல் கிரேஸ், அப்படி ஒரு குணம் அவனுக்கு இருக்குது என்று கண்டுபிடித்தார்கள். அதுக்கு சான்று காட்டினார்கள். ராமாயணத்தில் அவன் காக்காசுரனுக்கு என்ன பண்ணினான், அதே மாதிரி ராவணனை கூட மன்னிக்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன்னு சொன்னான். கிருஷ்ணாவதாரத்தில் திரௌபதிக்கு எப்படி அருள் செய்தான், இதுக்கெல்லாம் என்ன கேள்வி பதில் இருக்குது? அப்போது அவங்ககிட்ட இரக்கம் என்ற ஒரு குணம் இருக்குது. காலில் வந்து விழுகிறவனுக்கு அதை செய்கிறான் அவன். ஆனால் அது வந்து மெஜாரிட்டி இல்லை, அதை ரகசியமாக வச்சுருக்கான் என்று இந்த ரகசியத்தை கண்டுபிடித்து ராமானுஜர் போன்றவர்கள் மக்களுக்கு சொன்னார்கள். நீங்கள் அவங்ககிட்ட இப்படி ஒரு குணம் இருக்குது, அதனால் நீங்கள் பப்ளிக் மார்க்கெட்டில் வந்து கேட்காம அந்தரங்கமாக அவங்ககிட்ட போய் கொஞ்சம் உங்கள் கிரேஸை காட்டுங்க, என்னால் முடியலை தவமெல்லாம் பண்ணுறதுக்கு, என் கேஸு ஒரு ஸ்பெஷல் கேஸாக நினச்சிக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. கேளுங்க. இப்போ சினிமா தியேட்டரில் 100 ரூபா டிக்கெட் கொடுத்து வாங்கி உட்காரணும்னு இருக்கான். சில பேர் முதலாளிக்கு வேண்டிய ரகசியமாக போய் போய் ஏதோ ஒரு ஃப்ரீ பாஸ் கொடுங்கண்ணே அப்படின்னு, சரி சரி கொடுக்குறேன், யார்ட்டையும் சொல்லாத, அங்கே போய் உட்காந்துக்க அப்படின்னு ரகசியமாக சொல்லுவான். அது மாதிரி மன்னித்தல் என்ற இரக்க குணம் பகவானுக்கு பப்ளிக் மார்க்கெட்டில் இல்லாமல் ரகசியமாக அவன் செயல்படுத்துகிறான். அதை தான் மத்வர் ராமானுஜர் போன்றவர்கள் நமக்கு காட்டி கொடுத்தாங்க. இப்படியும் ஒரு பகவான் இருக்கிறான், அவனுடைய சாஃப்ட் கார்னரை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க என்று வழிகாட்டினார்கள். ஆகவே இது மேல்நாட்டிலிருந்து வந்தது அப்படின்னு நீங்கள் சொல்கிறதுக்கு வழி இல்லை. ஒன்றும் இல்லை. இரணியனை வந்து கொன்ன பிறகு அவன் மகன் பிரகலாதனை பார்த்து, நரசிங்க பெருமாள் உனக்கு என்னடா வரம் வேணும்னு கேட்டால், அவன் பிரகலாதன் என்ன சொன்னான், எங்கள் அப்பா பண்ணுற தப்பெல்லாம் மன்னிச்சிருக்குன்னான். எத்தனை பேரை கெடுத்தெடுத்தான் அவன், எத்தனை பொண்ணுங்களை கெடுத்தான், நான் தான் கடவுள்னு சொல்லி ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடினான், அவனை மன்னிச்சிருன்னு இவன் கேட்குறான், அவன் சரின்னு மன்னிச்சிட்டாங்க. அப்போ அது எதை காட்டுது? எந்த மேல்நாட்டிலேருந்து வந்துச்சு இந்த கொள்கை? இங்கேயே இருக்கிறது தானே. அப்போ அவனுக்கு மன்னிக்கிற மனப்பான்மை இருக்குது தானே.
ஆகவே ஒன்றும் இல்லை, யாகம் பண்ணும்போது கூட யாகம் பண்ணி முடித்தவங்க ஒரு மந்திரம் சொல்லுவாங்க. இந்த யாகம் பண்ணும்போது இந்த மந்திர உச்சரிப்பிலோ அல்லது எது கொடுக்குற போது ஆஜ்யம் கொடுக்குற போதோ நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தேன்னா மன்னிச்சிக்கோ அப்படின்னு சொல்லி யாகம் பண்ணுகிற எல்லா ரித்விக்குகளும் ஒரு மந்திரம் சொல்லுகிறார்கள். சந்தேகம் இருந்தால் அவங்கள போய் கேட்டு பாருங்க. அதே மாதிரி யோகத்தில் இறங்கி தவம் பண்ணுகிறவர்கள் கூட ஈஸ்வர பிரணிதானான்னு சொல்லி பகவான்கிட்ட சரணடைகிறதுன்னு ஒரு செக்ஷன் இருக்குது. நான் பண்ணுற தவறுகள் இந்த யோகத்தில் ஏதாவது இருந்தால் மன்னிச்சுக்கோ. அப்போ forgiveness is in God as per Hinduism. Hindu மதத்தில் அப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு. எனவே இது இந்து மதத்தினுடைய ஒரு பகுதி தான். எனவே சரணமடைந்தால் பாவம் போகும், இதில் ஐயமில்லை. இது இங்கே இருக்கிற சான்றோர்கள் கண்டுபிடித்து கொடுத்த ஒரு சிறப்பான சலுகை. அதை நாம் பயன்படுத்தி கொள்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த சனிக்கிழமை சந்திப்போம். ஜெய ஸ்ரீமன் நாராயணன்.